வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27/12/2025 நம்ம இதில் வந்து ரொம்ப சிம்பிளாக ஆல் போர்டு கொண்டு வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் எனக்கு என்ன நம்பர் கால்குலேஷனில் வந்துச்சோ அதை மட்டும்தான் கொடுக்க போகிறேன். வேறு எந்த நம்பரும் எக்ஸ்ட்ரா கொடுக்க போகிறதில்ல. பட் நான் என்ன எதிர்பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னா, வந்தால் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், இப்படி இல்லைன்னா வராது, அவ்வளோதான். இந்த ரெண்டே ஆப்ஷன். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், என்னோடய நம்பிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், அதில் மாற்று கருத்தில். நேற்று அதை தான் நான் சொன்னேன். நேற்று நம்ம கொடுக்கும்போது என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகும். அதில் நம்ம குறிப்பாக என்ன சொன்னோன்னா, எனக்கு வேறு எந்த நம்பரும் மேட்ச் ஆகலை, 954 தான் மேட்ச் ஆகுது. ஓப்பனாக சொல்லியிருந்தேன். நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் போய் ப்ளே பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு. ஏன்னா நான் போட்ட வரைக்குமே எனக்கு திரும்ப திரும்ப காமிச்சது ஒரு டைம் 5ஆம் நம்பர் காமிக்குது, ஒரு டைம் 4ஆம் நம்பர் காமிக்குது, ஒரு டைம் 9ஆம் நம்பர் காமிக்குது. இதுக்குள்ளே வின்னிங் வரக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கும் அதே மெத்தடில் தான் காமிக்குது. உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அதை தான் தெளிவாக சொல்கிறேன், சரியா? இப்போ நான் என்ன கொடுக்க போகிறேன்னா, இதில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் மட்டும்தான் பேசிக்காகவே கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இதில் கொண்டு வரோம், சரியா? எனக்கு எது சுற்றினாலும் இது வரும் அப்படிங்கிற நான் நிறைய வந்து கணக்கு போட்டு பார்த்தாச்சு. போட்டு பார்த்ததில் நமக்கு கிடச்ச நம்பரு திரும்ப திரும்ப எனக்கு இந்த ரெண்டு நம்பரை மட்டும் ரிப்பீட் ஆகின மாதிரி எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால் அந்த ரெண்டு நம்பரை உங்களுக்கு நான் கொடுத்துடலாம் அப்படிங்கிற, அது போக ப்ளஸ்ஸு ஒரு இன்னும் ரெண்டு நம்பர். அதனால தான் நான் சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நான் நம்புகிற நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தோம். ஏன்னா அந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அது நம்ம கொடுக்குறோம். இருந்தால் எடுத்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நிறைய கணக்கு போட்டு தான் கொண்டு வரோம். ரேண்டமாக ஒரு நம்பர் கொண்டு வரது கிடையவே கிடையாது. அப்படின்னா நேற்றெல்லாம் அக்யூரஸாக வந்து எனக்கு கிடச்ச நம்பர் 954, இதை தவிர வேறு எந்த நம்பரும் கிடைக்கலன்னு ஓப்பனாக சொன்னோமோ அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னு பாருங்கள். அதே மாதிரி நான் இன்றைக்கி கணக்கு போட்ட வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்கு. அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட நம்பருக்குள்ளே தான் வின்னிங் வரும், அதை தாண்டி வரக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நம்ம கொடுத்த நம்பரே தான் வரணுங்கிற கட்டாயமும் ஒன்றும் கிடையாது. பட் நம்ம கணக்கில் மட்டும்தான் நம்ம நம்புகிறோம். அதே நம்பர் கணக்கில் கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சுன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு முழுக்க முழுக்க கணக்கை நம்பி மட்டுமே நம்ம பேஸ் பண்ணுறோம், கண்டிப்பாக ஆடலாம், சரியா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது ஓல்டு ரிசல்ட்னா இந்த மாதம் நமக்கு அடித்தாங்க இல்லையா, இந்த மாதம் நமக்கு 12வது மாதம் அடித்தது. அதாவது முதல்ல வந்து 609, 146, அதுக்கப்புறம் வந்து 563, சரியா? இதுதான் நமக்கு இந்த மூணு ரிசல்ட்டு. இப்போ நமக்கு வரக்கூடியது நாலாவது ரிசல்ட், சரியா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 875 அப்படிங்கிறது நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 954 வின்னிங் நம்பர். அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 736. அது போக வந்து 500 இந்த வாரம் நான் ட்ரா நம்பர் வந்து 736, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த 563, சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இதில் வந்து நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் மேட்ச் வருமா அப்படிங்கிறதையும் பார்த்தோம்னா, பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது, என்னென்ன பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எனக்கு பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஒரு சில நம்பர்கள் ஆடுனா கூட நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன்.
ஏன் பெண்டிங் நம்பர் மெயினாக பார்க்குறோம் அப்படின்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் வந்து நமக்கு வந்து ஒரு ட்ராவை டிசைட் பண்ணுறது எதுனா பெண்டிங் நம்பர் தான். அந்த பெண்டிங் நம்பர் இல்லாமல் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அது மாதிரி நமக்கு ஏ போர்டு வந்து உங்களுக்கு 1ஆம் நம்பர் வந்து 3 நாளாக இருக்குது, பி போர்டில் 17 நாளாக இருக்குது, சி போர்டில் 8. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 4, பி போர்டில் 16, சி போர்டில் 9. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 16, பி போர்டில் 21, சி போர்டில் 3. அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 13, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் 0. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து நமக்கு 4. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 8 7. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 3, சி போர்டில் 16. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 28. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 12, சி போர்டில் 7. அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 18, பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு 19 நாளாக பெண்டிங். இப்போ இருக்கிறதுலே நமக்கு பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கிறது எதுனா 0. 0 வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. சரியா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஏதாவது பேட்டர்ன் நம்பரில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் கிடச்சிருக்கு. அது என்ன பேட்டர்ங்கிறது பார்த்துருவோம். அந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு சி போர்டு, இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு ஏ போர்டுலேருந்து வருவோமே. இப்போ A board, B board, C board, இதில் வந்து பேட்டர்ன் மெத்தட் நமக்கு என்ன கிடச்சிருக்கு, என்ன மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நேற்று ஒரு நம்பர் மேட்ச் ஆச்சு. நம்ம நேற்று என்ன நம்பருங்க மேட்ச் ஆச்சு இங்கே கொடுத்ததில்ல அப்படின்னு கேட்டால் சூப்பர் நமக்கு 5ஆம் நம்பர் மேட்ச் ஆச்சு. என்ன மேட்ச் ஆச்சு? 6 8 5 சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. நம்ம ஏற்கனவே சொன்ன 6 8 5 ரொம்ப சூப்பராக வரும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னால் அதுமாதிரி மேட்ச் ஆயிருந்தது. அது மாதிரி நமக்கு ஒரு நம்பருக்கான சான்ஸ் கூட கிடைக்கலாம். யாருக்காச்சும் இல்லைங்க என் கணக்குலேயே ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மாதிரி அதுக்கு யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் பி போர்டில் நேற்று கிடச்சிருக்கும். பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேட்டர்னில் பார்க்குறோம் இல்லையா, தொடர்ந்து நம்ம பேட்டர்ன் பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு கிடைக்கும். பட் அது கிடைச்சதுன்னா அங்கே அதுலேருந்து வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையாவே கிடைக்கும். அதனால தான் கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரியா? இப்போ நமக்கு வந்து பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது ஏ போர்டில். என்ன காரணம் அப்படின்னா 9, அதாவது 7 9 4ங்கிறது ஏற்கனவே பேட்டர்னில் இருக்குது. அந்த மாதிரி உனக்கு மேட்ச் ஆனால் கூட 4ஆம் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் பி போர்டில் மேட்ச், ஏ போர்டில் மேட்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது மேட்ச் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் 8 5 2 அப்படிங்கிற நம்பர், அதாவது 8 5 2 அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் இந்த மாதிரி கிடைச்சிதுன்னா பாருங்கள், இருந்த இடத்துக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. சரியா? இதை தாண்டி நமக்கு ஒரு மூணாம் நம்பர், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், 5 4 3 அப்படிங்கிற நம்பர், 5 4 3 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், மேபி வாய்ப்புகள் இருக்கலாம் மூணாம் நம்பருக்கு அப்படின்னு கொடுத்துருக்கோம். சரியா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிறதுனால நமக்கு 423 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிச்சது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இது ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். சரியா? அப்போ நமக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி வந்தால் நீங்கள் எடுத்துங்க, இந்த மாதிரி வராது அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஸ்கேலு கிடையாது இல்லையா? இது வரும் இது வராதுன்னு ஏதாவது நம்ம மீட்ரு வச்சுக்கிற அளவுக்கு இல்லை தானே. அதனால் இது ட்ரை பண்ணி பாருங்கள். வாய்ப்புங்கிறது நமக்கு எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம். நமக்கு வரணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கட்டாயம் அது வின்னிங் எடுக்கும், சூப்பராக வரக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்கள் தான் இருக்குது. அது என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துருவோம். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இதில் முதல்ல நம்ம ப்ரையாரிட்டி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் 0.
எனக்கு நான் முதல்ல 0 தான் கொடுக்குறேன், வேறு எந்த நம்பரும் கொடுக்கல. ஏன்னா நான் நிறைய போட்டு பார்த்த வரைக்கும் 0 எனக்கு ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆன மாதிரி காமிச்சது. இருந்தால் எடுத்துக்கங்க. ஏன்னா 9 நம்பரும் வந்துச்சுன்னா 9 நம்பருக்கு 0 மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் வராமலும் கூட போகலாம். நம்மள நான் அப்படி கொடுக்கலாம். நாம கணக்கு போட்ட வரைக்கும் நம்ம கணக்கை நம்பி மட்டும்தான் கொடுக்குறோம். அது கணக்கு நமக்கு வருஷம் பூரா மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இப்போ நமக்கு 0க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா 9 நம்பருக்கு 0ங்கிறது நமக்கு நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. 790 790ங்கிறது நிறைய இடத்துல கிடச்சிருக்கு. அந்த மாதிரி 790க்கான வாய்ப்புகள் இருந்தாலும் நமக்கு அது மேட்ச் ஆகும். சரியா? அதே மாதிரி கணக்கு வந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துங்க. நமக்கு இந்த பேட்டர்னில் இந்த மாதத்தில் நமக்கு 790 வந்துச்சானா இல்லை, 470 தான் வந்திருக்கு. இப்போ நமக்கு 470 வந்திருக்கானா இல்லை. நமக்கு அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், 690 வந்திருக்கு. அதை கணக்கு பண்ணி கூட 0 வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. 0 நம்ம எதிர்பார்க்கலாம். 9க்கு 0ங்கிறது ரொம்ப மேட்ச் ஆகிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. 9 நம்பர் வந்தால் எங்கே 9 நம்பர் வந்தால் எங்கே 0 வருதுன்னா நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். இங்கே வந்து பாருங்கள், நமக்கு 9 நம்பர் வரப்பெல்லாம் கீழே 0 வருதா? ஆமாம் வருது. 690 690 வந்திருக்கா? அது மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். வந்து 9 நம்பர் மேலேயும் பாருங்கள், 0க்கு 9ன்னு அடிச்சுக்கிறாங்க, அதுவும் நமக்கு மேட்ச் ஆகும் இல்லையா? 0க்கு 9. இங்கே கீழேருந்து பாருங்கள் 790. நம்ம என்ன கொடுக்குறோம்? 790 தானே கொடுக்குறோம். நம்ம என்ன மாற்றி கொடுக்குறோம்? அது மாதிரி தான் எனக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. பட் இருந்தால் எடுத்துக்கங்க. 0க்கான வாய்ப்புங்கிறது நான் நம்புகிறேன், இந்த மாதிரி வருது அப்படின்னு என்னோட கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. பட் இது உங்கள் நம்பர், இந்த நம்பர் அப்படியே உங்கள் கணக்குலேயும் வரணுங்கிறது எந்த கட்டாயம் கிடையாது. சரியா? பட் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 0 வாய்ப்பு இருந்த மாதிரி காமிக்குது. அதனால தான் நேற்று மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, நேற்று கொடுத்தது 0 கொடுத்துருக்கோம், மேட்ச்லாம் கொடுக்கல. சரியா? நான் மாற்றி கொடுக்க மாட்டோம். நம்ம எப்பயுமே ஒரு நம்பர் வந்து அதுதான் திரும்ப கொடுப்போம். சரி, அதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங். அதுலேயும் நான் மறுபடியும் மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன், அந்த நம்பர் திரும்ப வருதாங்கிறதை நம்ம முதல்ல போட்ட கணக்கு வச்சு மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டுவேன். சும்மா வந்தோடனே மறுபடியும் திரும்ப அது நீங்கள் அதில் கொடுத்த நம்பர் தான் இதில் கொடுக்குறீங்க, இதில் கொடுக்குற நம்பர் தான் இதில் கொடுக்குறீங்க, அப்படி கிடையாது. ஒவ்வொரு நம்பரும் கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். ஒவ்வொரு அதாவது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேற்று கொடுக்கக்கூடிய நம்பரில் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு போடக்கூடிய வீடியோவிலேயும் ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். நெக்ஸ்ட்டு போடக்கூடிய வீடியோவில் ஃபுல்லாக கன்ஃபார்ம் பண்ணிக்குவேன். அதில் மறுபடியும் மிஸ் ஆச்சுனாக்கா மாற்றுவேன் நம்பரு. அதில் மிஸ் ஆகலை அப்படின்னா கரெக்டாக இருக்குது நம்ம எடுத்ததுன்னா விட்டுருவேன். அதுக்கு அடுத்தபடி மறுபடியும் ரீசெக் பண்ணி தான் மறுபடியும் கொண்டு வருவோமே தவிர ரொம்ப அப்படியே ஒரே நம்பரை திரும்ப திரும்ப எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொரு டைம் நம்ம செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி கொண்டு வருவோம். அதனால தான் சொல்கிறேன் நான், திரும்ப திரும்ப நம்ம அதை சோதிச்சு பார்ப்போம், அந்த நம்பர் வருமா அந்த நம்பர் வருமானு ஒரு டைமுக்கு 3 டைம் யோசிச்சு பண்ணி தான் மூணாவது டைம் நம்ம கன்ஃபார்ம் இது வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணுறோம். சரியா? அப்படி இவ்வளோ தூரம் நம்ம ரீசெக் பண்ணியே நமக்கு ஒரு சில மாதிரி வின்னிங் வராமல் உசுன்னு போயிடுது. அதனால தான் சொல்கிறேன். சரியா? ப்ளஸ் அது போய் 8ஆம் நம்பர், 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் கிடையாது. நான் காமிச்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருந்த மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு. 8ஆம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. திரும்பலாம் 8ஆம் நம்பர் இப்போ தான் வருது. இப்போ ஏற்கனவே வந்துச்சு நமக்கு. வந்து ஏ போர்டில் வந்து 869ன்னு கிடச்சிது. அதே மாதிரி பி போர்டில் 785ன்னு கிடச்சிது. அடுத்து 954, 954க்கு அப்புறம் மறுபடியும் நமக்கு 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு கிடச்சிருக்கு. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதுனால தான் கொடுக்குறேன். ஏன்னா போன வாட்டியே வந்து நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா 925க்கு நமக்கு 80 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கிடச்சிருக்கு. அது கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இது இந்த மாதிரி தான் வரும்னு சொல்ல வரல, பட் இதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது தெளிவாக சொல்ல வரேன். புரியுதுங்களா? இப்போ வந்து 925ன்னு கிடச்சிது, அப்போ நமக்கு 80ன்னு கிடச்சிது. இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? நேற்று என்ன நம்பர் வந்திருக்கு? 95 வந்திருக்கு. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இப்போ அதையும் நமக்கு இந்த மாதிரிலாம் நிறைய விஷயத்தை செக் பண்ணி செக் பண்ணி தான் கொடுக்குறோமே தவிர சும்மா ரேண்டமாக கொடுக்கல. அதனால தெளிவாக சொல்கிறேன். சரியா? பட் வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதே தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்து நிறைய நாள் மிஸ் ஆகியும் போயிருக்கு. அதெல்லாம் நம்ம சொல்லுவோம். அப்படி பார்த்தாக்க போன வாட்டி நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எடுத்தோம், 2 நாளைக்கு முன்னாடி எடுத்தோம் இல்லையா, 869. அதுக்கு முதல்ல என்னமோ எடுத்தோம் 275 என்னமோ நம்பர் எடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக. பட் அது வராமல் ஊற்றிக்கிச்சு தான், என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை. கொடுத்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எதிர்பார்த்தோம். இந்த மாதிரி 3 டைம் 4 டைம் செக் பண்ணி தான் கொடுத்தோம். பட் நம்ம எடுத்தோம், அது மாறி வந்துருந்துச்சு, ஒன்றுமே பண்ண முடியல. அதனால தான் சொல்கிறேன். பட் அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு நான் சைஸ் நாங்கள் திரும்ப 4 நம்பர் வருமா அப்படின்னு, ஆமாம் எனக்கு 4 நம்பர் வரும்போது தான் தெரிஞ்சது, அதனால தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆல்மோஸ்ட் இந்த ட்ராவல் நமக்கு இந்த ஒரு 4-5 நாளாகவே வந்து 4ஆம் நம்பர் அதிகமாக கிடைக்கல. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே 19ஆம் தேதி 486ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 4ஆம் நம்பர் வரல. அதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ கொடுத்தாங்கன்னா 16ஆம் தேதி கொடுத்தாங்க. 16ஆம் தேதி வந்து 494ன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 15ஆம் தேதி 465ன்னு கொடுத்தாங்க. அது மாதிரி 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 15 நாள் கழிச்சு தான் எடுத்தாங்க. முதல்ல 4ஆம் நம்பர் எப்போ எடுத்தாங்கன்னா இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு மேலே 13ஆம் தேதி தான் எடுத்தாங்க 4ஆம் நம்பர். அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை. மாதம் ஆரம்பித்ததுலேருந்து நமக்கு எடுக்கலை. 14ஆம் தேதி 13ஆம் தேதிக்கு மேலே தான் நமக்கு எடுத்தாங்க. அதனால தான் சொல்கிறேன். மறுபடியும் நமக்கு இப்போ ஒரு 4-5 நாளாக இல்லை, இன்றைக்கி தான் எடுத்துக்கிறாங்க. பட் இன்னொரு டைமுக்கான சான்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரியா? ப்ளஸ் அது மாதிரி 2ஆம் நம்பர், ஏன்னா சம்மந்தமே இல்லாமல் 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரியல. 2ஆம் நம்பர் கிடச்சது ஏன்னா 9க்கு 2, 5க்கு 2, 4க்கு 2 பெஸ்ட்டாக தெரிஞ்சதுனால நம்ம எடுத்தது. அது போக நம்ம கணக்கு 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது அப்படின்னு காமிக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் எனக்கு கிடச்சிருக்கு, வேறு எந்த நம்பரும் கிடைக்கல. சரியா? உங்களுக்கு இருந்தால் எடுத்துக்கங்க. இது வரும் இது வராது அப்படிங்கிறதுக்கு எங்கிட்டே பெரிய மீட்டர்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி தான் நான் கணக்கை நான் போட்ட வரைக்கும் என்னோடய கணக்கு இது வரைக்கும் அதிகமாக காமிச்சது. இது வரைக்கும் நம்ம நிறைய வின்னிங்ஸ் எடுத்துருக்கோம். இந்த கணக்கெல்லாம் இந்த கணக்கு வச்சு தான் எடுத்திருக்கேன். இத்தனை நம்பர் எடுத்து கொடுத்த அந்த அந்த கால்குலேஷன் மெத்தடு மறுபடியும் நம்மளை கைவிடாது அப்படின்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்.